Hello buddies, என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, உங்கள்கிட்ட பதில் இருக்கா? புதுமண தம்பதியான ராதிகா பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போறப்போ தன் தாயை பிரிய மனசு இல்லாம தன் தாயின் பாசத்தினால கட்டி அரவணைச்சுக்கிறாங்க. அப்போ அவங்க தாய் ராதிகாவோட கையில ஒரு பெட்டியை கொடுத்து தன்னோட காதுல ஒரு ரகசியத்தையும் சொல்றாங்க. என்ன ஆனாலும் இந்த பெட்டியை தன்னோட கணவன் கையில கொடுத்துறாதன்னு ஒரு அறிவுரையும் சொல்றாங்க. ஓகே, இப்ப ராதிகாவும் தன்னோட கணவனான ரமேஷும் அவங்களோட லைஃபை ரொம்பவே ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பட் ரமேஷ் ராதிகா கூட அடிக்கடி சின்ன சின்ன சண்டை போடுறது வழக்கமா இருந்திருக்கு. என்னதான் ரமேஷ் சண்டை போட்டாலும் ராதிகா இதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம கடந்து போயிருவாங்க. என்னதான் மனக்கசப்புகள் இருந்தாலும் கூட இவங்களோட காதல் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிய விட்டதில்லை. அன்பார்ச்சுனேட்லி இப்போதான் இவங்க வாழ்க்கையில விதி விளையாட ஆரம்பிச்சிருக்கு. எஸ், தன்னோட மனைவி புற்றுநோய் என்னும் பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ராதிகா இன்னும் ஒரு மாசத்துல இறந்துருவாங்கன்னு டாக்டர் சொல்ல ரமேஷால இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. ஓகே, இப்போ மாதங்கள் வாரங்கள் ஆகுது, வாரங்கள் நாட்கள் ஆகுது. எஸ், இன்னும் டூ டேஸ் தான் இருக்கு. ரமேஷ் ராதிகாவிடம் சென்று தன் கடைசி ஆசை என்னவென்று கேட்க அதற்கு ராதிகா தன் கணவனோட ஆசையே தன்னோட கடைசி ஆசைன்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ ராதிகா தன் கணவனோட ஆசை என்னன்னு கேட்க ரமேஷும் சிறிது தயக்கத்தோடு உன் தாயார் கொடுத்த அந்த ரகசிய பெட்டியை உன் அனுமதியோடு திறந்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். ரமேஷின் ஆசையை பூர்த்தி செய்ய ராதிகா அந்த ரகசிய பெட்டியை திறந்து காட்டுகிறாள். அந்த பெட்டிக்குள்ளே இரண்டு கைத்தறி பொம்மைகளும் அதை உருவாக்க தேவையான நூல் மற்றும் ஊசிகளும் மற்றும் பத்தாயிரம் பணம் இருப்பதைக் கண்டு ரமேஷ் குழப்பமடைகிறார். இது என்னம்மா என்று ரமேஷ் ராதிகாவிடம் கேட்க ராதிகா தன் தாய் அன்று சொன்ன ரகசியத்தை உடைக்கிறாள். ராதிகாவிடம் தன் தாய் சொன்ன ரகசியம் என்னவென்றால், உனக்கும் உன் கணவருக்கும் இடையே சிறு சிறு சண்டை ஏற்படும் பொழுது அவருடன் சேர்ந்து வாக்குவாதம் செய்யாமல் இப்பெட்டிக்குள்ளே இருக்கும் நூல்கண்டை பயன்படுத்தி இரண்டு கைத்தறி பொம்மைகளை தயார் செய் என்று தன் தாயார் ராதிகாவிடம் சொன்ன ரகசியத்தை ரமேஷிடம் கூறுகிறாள். ரமேஷ் கலங்கிய கண்களுடன், ஏமா இத்தனை வருஷத்துல உன்னை ஒரு முறை தான் நான் கஷ்டப்படுத்தியிருக்கேனா என்று ராதிகாவிடம் ரமேஷ் வருத்தத்துடன் கேட்க சட்டென்று ரமேஷின் பார்வை பெட்டியில் இருந்த பணத்தின் மீது விழுந்தன. உடனே ரமேஷ் மற்றொரு கேள்வி எழுப்புகிறார். கைத்தறி பொம்மைகள் சரி, இது என்ன பணம் என்று ராதிகாவிடம் ரமேஷ் இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு ராதிகா சொன்ன பதில் ரமேஷை கதிகலங்க செய்தது. இப்போ என்னோட கேள்வி, ரமேஷ் கதிகலங்குற அளவுக்கு ராதிகா சொன்ன அந்த பதில் என்ன? சரியா சொல்ற பத்து பேருக்கு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.